பிரணம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. எந்நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வந்தே சம்பு மமாபதிம் சுரகுரும் வந்தே ஜகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம் மிருகதரம் வந்தே பசூனாம் பதிம் வந்தே சூரிய சசாங்க வன்ஹிநயனம் வந்தே முகுந்த பிரியம் வந்தே பக்தஜனாஸ்ரயஞ்ச வரதம் வந்தே சிவம் சங்கரம். Bakthi Oli நேயர்களுக்கு அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அருள்மிகு Inbaambika Sametha இருள்நீக்கீஸ்வர பெருமான் எறையூர் என்ற கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய எம்பெருமானுடைய பரிபூர்ண திருவருளாலும் எறையூர் கிராம மக்களுடையதான அருமையான ஒரு ஒத்துழைப்பாலும் ஸ்ரீமான் ரத்னவேல் முதலியார் ஐயா அவர்களுடையதான ஒரு பராமரிப்பிலும் சிறப்பான முறையில் நமது ஆலயம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட பழமையான சதுரஸ்ர பீடத்தை உடையதான சிவபெருமானுடைய நமது ஆலயம் அழகான முறையில் பராமரித்து வருகிறது. அந்த சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு எதிர்த்தார் போல இந்த ஒரு ஐந்து திருக்குளங்களை உடையது நமது கிராமம். மகாதேவ தீர்த்தம், அக்னி தீர்த்தம், இந்திர தீர்த்தம், ருத்ர தீர்த்தம் என்றெல்லாம் ஒரு ஆலயம் என்று சொன்னால் சங்க தீர்த்தம், சக்கர தீர்த்தம் என்று எம்பெருமானுடைய கோயிலுக்கு முன்னடியும் பின்புறமும் இரண்டு திருக்குளங்கள் இருக்கும். ஆக்னேய பாகத்துல இருந்ததுன்னா அது அக்னி தீர்த்தம் என்று அழைக்கப்படும். ஈசான பாகத்துல ஒரு திருக்குளம் இருக்கும். இப்படி எல்லாம் ஒரு கிராமத்தினுடைய லட்சணம். அப்படியாக ஆக்னேய பாகத்துல எம்பெருமானுடையதான ஆக்னேய பாகத்துல இருக்கக்கூடியதான அந்த தீர்த்தம் ருத்ர தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தீர்த்தத்தினுடைய சுற்றி, இந்த குளக்கரையை சுற்றி நட்சத்திரங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரியதான மரங்களும் அந்தந்த நட்சத்திரங்களுக்கு உரியதான சிவபெருமானும் ஒவ்வொரு மரத்தடியிலே வீற்றிருந்து அருள்பாலிப்பது ஒரு தனிப்பெரும் சிறப்பாக அமையும். இந்த திருக்குளத்தினுடைய ஒவ்வொரு குளத்திற்கும் ஒவ்வொரு மகிமை. அது ஆதிசங்கர பகவத் பாதால் சொல்லும் பொழுது வைத்தீஸ்வரன் கோயில்ல எல்லா இடங்களையும் தீர்த்தத்துக்கு மகத்துவத்தை நாம் வந்து அறிந்து கொள்கிறோம். ஸ்வதீர்த்த மிருத் பஸ்ம பிருத் அங்கபாஜாம் பிசாச்ச துக்கார்த்தி பயாபகாய ஆத்மஸ்வரூபாய சரீரபாஜாம் ஸ்ரீ வைத்தியநாதாய நம சிவாய என்று சொல்கிறார். இந்த தீர்த்தத்துல குளித்து விட்டு ஸ்நானம் செய்து விட்டு எழுந்து கொள்ளும் பொழுது எல்லா விதமான வியாதியும் ஸ்வதீர்த்த மிருத் பஸ்ம பிருத் என்று வருகிறது. அந்த தீர்த்தத்தை நாம் பருகினாலோ அல்லது நம் திருமேனியிலே நமது மேனியிலே படும்படியாக நாம் அந்த தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டாலோ எல்லா பிசாச்ச துக்கார்த்தி பயாபகாய, பேய் பிசாசு முதலான உபாதைகள் இருக்கு இருப்பவர்களுக்கு கூட அந்த உபாதைகள் எல்லாம் விலகி விடுகிறது என்று ரொம்ப உசத்தியாக அந்த மகத்துவத்தை சொல்கிறார். அப்படியாக நமது இறையூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ருத்ர தீர்த்தம் என்று சொல்லக்கூடியது ரொம்ப விசேஷமான தீர்த்தம். இந்த தீர்த்தத்துல இருக்கக்கூடியதான மீன்கள் யாரும் அந்த மீன்களை பிடிப்பதில்லை என்ற ஒரு சம்பிரதாயம், ஒரு வழக்கம். ஏனென்று சொன்னால் இந்த மீன்கள் வெளியில் வரும்பொழுது தவக்கலையாக மாறிவிடுகிறது. அதாவது ஒரு ஒரு பிறவியிலிருந்து அடுத்த பிறவிக்கு அது அதனுடைய அதனுடைய தேக முக்தி மாறி இங்கு கிடைக்கப்படுகிறது. அதனால இங்க இருக்கக்கூடியதான அந்த ஜீவராசிகள், ஜல ஜந்து ஜீவராசிகளை யாரும் எந்த ஹிம்சையும் பண்றதில்லை. அது தானாகவே சொக்கீய முக்தியை அடைகிறது. அது எப்படி சொக்கீய முக்தி அடைகிறதோ அதே போன்று இங்க வரக்கூடியதான அன்பர் பெருமக்களுக்கும் பாப்பங்களை எல்லாம் போக்கி வைத்து எப்படி வந்து திரிராத்திரம் ஜாஹ்னவி தீரே ஏகராத்திரந்து யாமுனே சத்யப் புனாது காவேரி என்று கங்காயா இருந்தாலும் மூன்று நாள் ஸ்நானம் செய்ய வேண்டும், யமுனையா இருந்தாலும் ஒரு நாள் இரவு தங்கி அங்க ஸ்நானம் செய்ய வேண்டும். காவேரியானவள், அதாவது துலா மாசம் என்று சொல்லக்கூடிய ஐப்பசி மாசத்தில லோகத்துல இருக்கக்கூடிய ஆறு கோடி தீர்த்தங்களும் அந்த தீர்த்த தேவதைகளையும் அங்க காவேரியில நம்ம துலா கட்டமாகியதான மாயூரம் காவேரியில வந்து ஸ்நானம் செய்வதாக இன்றும் நமது ஐதீகம் முப்பது நாளும் தீர்த்தம் கொடுக்கிற மாதிரி இந்த தீர்த்தமும் ருத்ர ருத்ர தீர்த்தம் என்று சொல்லக்கூடியது அவ்வளவு பெருமை வாய்ந்த ஒரு தீர்த்தம். இந்த தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்துவிட்டு இங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்தை எடுத்து எந்த நட்சத்திரக்காரர்கள் அந்த நட்சத்திர மரத்திற்கு அருகாமையிலே சென்று மரத்திற்கும் தீர்த்தத்தை வார்த்துவிட்டு அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கும் அபிஷேகம் செய்துவிட்டு இது போன்று இந்த ஒரு அருமையான ஒரு பரிகாரம் அல்லது அருமையான ஒரு மனதிற்கு நிம்மதி தரக்கூடியதான செயல், புண்ணியத்தை அபிவர்தனம் செய்யக்கூடியதான இந்த செயல்பாட்டிலே ஈடுபடுபவர்கள் எல்லா செல்வங்களையும் அடைகிறார்கள் என்பதில் ஐயம் இல்லை. தற்பொழுது இந்த மரங்களை பற்றி சற்று சிந்திப்போம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உரியதான இருபத்தி ஏழு நட்சத்திர மரங்கள், அந்த மரத்தை அடியிலேயே புராண காலத்துல இருக்கும்படியான அந்த சிவபெருமான், இப்படியாக ஒரு அருமையான ஒரு அமைப்பை உடையது நமது கோயில் இறையூர் கிராமம், நமது பகுதி. அதுல நம்ம சைவ ஆகமம் ஆகிய காமிகாகமம் என்று சொல்லக்கூடிய முதல் நூல் ஸ்லேஷ்மா தகம் வட்டஞ்சாபி கடகஞ்சா அப்யுதும்பரம் ஆரக்வதம் ததாஸ்வத்தம் நிம்பம் பிளக்ஷஞ்ச வர்தயேத் என்று மிக முக்கியமாக எட்டு மரங்களை கோயிலை சுற்றியோ அல்லது கிராமத்தை சுற்றியோ வைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்லேஷ்மாதகம் என்று சொல்லக்கூடியது நறுவில்லி என்ற மரம், வட்டம் ஆலமரம், கடகம் என்று சொல்லக்கூடியது இந்த சதய நட்சத்திரத்துக்கு மரமாக இருக்கக்கூடியதான Kadamba Viruksham அல்லது Kadamba Viruksham, நீர்க்கடம்பு என்று சொல்லுவார்கள்.
இப்படி இப்படியாக இருக்கக்கூடிய விருட்சம். உதும்பரம் என்று சொல்லக்கூடியதான அத்தி மரம், ஆரகுதம் என்று சொல்லக்கூடியதான கொன்ன மரம், அஸ்வத்தம் என்று சொல்லக்கூடிய அரச மரம், நிம்பம் என்று சொல்லக்கூடியதான வேப்ப மரம், பிளக்ஷம் என்று சொல்லக்கூடியதான கல்லால மரம், இச்சில் மரம் என்று சொல்லக்கூடியது. இந்த மரங்களை எல்லாம் கோயிலை சுற்றி எட்டு திக்குகளிலும் அல்லது கிராமத்தை சுற்றி எட்டு திக்குகளிலும் நாட்டு மரங்களை நட்டு அதை பயிர் செய்து வைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல பாருங்க, சதய நட்சத்திரத்துக்கு மரமாக இருக்கக்கூடியதான இந்த கடம்ப மரமும் இந்த எட்டு மரங்களில ஒன்றாக கடக என்ற பெயர்னாலே கடம்ப என்ற மரம் அழைக்கப்படுகிறது. இந்த மரம் என்ன பண்றதுன்னா ஏதே தோஷ ஹராஹா என்று சைவாகமம், நம்ம காமிகாகமம் நமக்கு எடுத்து கூறுகிறது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர மரங்களும் ஏதோ பிரயோஜனம் அல்லாது இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி நமக்கு எழும்பு வர வேண்டாம். ஏதே தோஷ ஹராஹா, அதாவது இந்த தோஷ தோஷத்தை எல்லாம் போக்கி வைக்கக்கூடியது இந்த மரங்கள் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றன. நம்ம வள்ளுவ பெருந்தகையும் மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின் என்று மரத்தினுடையதான ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு பாகமும் வேர், அதனுடையதான இலைகள், கொழுந்துகள், மரப்பட்டைகள், இது முதலான கிளைகள் எல்லாமே மருந்தாகி எவ்வாறு பயன்படுகின்றனவோ அதே போன்று செல்வம் பெருந்தகையான் கண்படின் என்று அந்த செல்வமானது பெருமான நல்ல மனமுடையவர்கள்ட்டே போகும்பொழுது இது இது போன்றதான இருபத்தி ஏழு நட்சத்திர மரங்கள், இருபத்தி ஏழு சிவபெருமான்கள் இவைகளெல்லாம் வைத்து இதுக்கு பராமரிப்பு செய்து இவைகளெல்லாம் செய்யக்கூடியதான பெருந்தகைகளிடத்திலே பணம் செல்லும் பொழுது நல்லபடியாக அது விநியோகமாகிறது என்று சொல்லப்பட்டுள்ளது. மேலும் பாருங்க, ஒரு விருட்சம் வைத்த நம்ம சுவாமியை பூஜை பண்ணினா மோட்சம் என்பது நமக்கு தெரியும், பக்தி பண்ணினால் மோட்சம் என்பது நமக்கு தெரியும். அதோட மரம் வளர்த்தாலே மோட்சம் என்று நம்ம நூல்கள் எல்லாம் சொல்கின்றன. அஸ்வத்த மேகம் பிச்சுமந்த மேகம் யக்ரோத மேகம் தச சிஞ்சினீகானு கபித்த பில்வா மலகத்ரயஞ்ச பஞ்சாமிர முக்துவா நரகம் ந பஷ்யேத். ஒரு மனிதனானவர் அவருடைய வாழ்வில் ஒரு அரச மரத்தையாவது, பிச்சுமந்தம் என்றால் வேப்ப மரம் அல்ல ஒரு வேப்ப மரத்தையாவது, நியக்ரோதம் என்று சொன்னால் ஆலமரம் ஒரு ஆலமரத்தையாவது, சிஞ்சினீகம் என்று சொன்னால் புளிய மரம் ஒரு புளிய மரத்தையாவது, கபித்தம் என்று சொன்னால் விலாமரம், வில்வம் என்று சொன்னால் வில்வ விருட்சம், ஆமலகம் என்று சொன்னால் நெல்லி மரம், ஆமரம் என்று சொன்னால் மாமரம் ஆகிய இந்த மரங்களை ஒருவர் நட்டு தண்ணீர் விட்டு அதை பராமரித்து மற்றவர்களுக்கு நிழல், கனி, காய், புஷ்பங்களை எல்லாம் தரும்படி ஒருவர் செய்தால் என்றால் நரகம் ந பஷ்யேது, அவர்கள் எந்த காலத்திலேயும் நரகத்தை அடைய மாட்டார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது.
ஆக இந்த ஒரு இறையூர் என்ற ஒரு திவ்ய க்ஷேத்திரம் மிகவும் பழமையான ஊர், பெருமையான ஊர். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய வகையிலே சதுரஸ்ர பீடத்தை உடையதான சிவபெருமான் என்பதால் மூர்த்தியினாலே சிறப்பு உடையது. தலம் என்று சொல்லக்கூடியதான நமது இறை இறைவன் உறையக்கூடியதான ஊர் இறையூர் என்று வருவதால் ஆஹ் தீர் இந்த க்ஷேத்திரத்திற்கு மகாத்மியம். ஐந்து புண்ணிய நதிகள், ஐந்து புண்ணிய குளங்கள் இருப்பதால் ஒரு பஞ்ச ஆப க்ஷேத்திரம் என்று எவ்வாறு திருவையாறு போற்றப்படுகிறதோ அது போன்ற இங்கே பஞ்சாப ஐந்து நீர்நிலைகளை உடையதான க்ஷேத்திரமாக இருக்கக்கூடியது. அதோடு மட்டுமல்லாது இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் இங்கே அவசியம் வர வேண்டும். இந்த தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்து புண்ணிய தீர்த்தத்திலிருந்து நீர் எடுத்து வந்து அந்தந்த மரத்திற்கு அடியிலே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து அந்த மரத்திற்கும் தண்ணீர் ஊற்றுவதால் எல்லா விதமான பாபங்களும் போகப்பட்டு நட்சத்திர தோஷங்கள் விலகப்பட்டு எல்லோருக்கும் எல்லா நன்மையும் கிடைக்கப்பெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல இடத்திலே திருப்பணிகள் தொடர்ந்து செய்யப்பட மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. இன்னும் இங்கே வந்து இந்த காம்பவுண்ட் சுவர் எழுப்பப்பட்டு அழகான பாத்திகள் எல்லாம் இந்த மரங்களுக்கு விருட்சங்களை காப்பாற்ற வேண்டும். அது நமது தலையாய கடமை. அந்த விருட்சங்களை காப்பாற்றுவதற்கான காம்பவுண்ட் சுவர் முதலான வேலைகள், அதே போன்று தரைதளம் அமைத்தல், அதே போன்று நீர்நிலைகளை எல்லாம் பராமரித்தல் முதலான சிவ திருப்பணிகள், சிவ திருத்தொண்டுகள் எல்லாம் இங்கே காட்ட செய்யப்பட இருக்கின்றன. புள்ளினால் வருடங்கோடி, புது மண்ணால் பத்து கோடி, செல்லுமா ஞானந்தன்னில் செங்கல்லால் நூறு கோடி, அல்லியம் கோதை பாகன் ஆலயம் மடாலயங்கள் கல்லினால் கட்டி வைத்தோர் கையிலை விட்டு அகலார் அன்றே என்று திருப்பணியினுடையதான பயன் இருக்கும்படியாக இந்த புல்லு எல்லாம் இங்கே செதுக்கிவிட்டு அழகாக இந்த நந்தவனமாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு புஷ்பங்களை அளிக்கக்கூடிய, சிவபெருமானுக்கு பத்திரங்களை அளிக்கக்கூடிய, நமது நட்சத்திர தோஷங்களை எல்லாம் போக்கி வைக்கக்கூடியதான இந்த இடத்திற்கு நல்ல திருப்பணிகளை மேற்கொள்வதற்கு மக்கள் அனைவரும், சிவனைய செல்வர்கள் அனைவரும், தொண்டர் பெருமக்கள் அனைவரும் பெரும் குழாமாக திரண்டு நமது ஸ்ரீமான் ரத்னவேலு முதலியார் ஐயா அவர்கள் அளிக்கும்படியான மேற்கண்ட ஆஹ் வங்கி கணக்கிற்கு பண பணத்தொகைகளையும் அளி அளித்து நீங்களும் இங்கே நேரே வந்து பார்த்து புண்ணியத்தை அனுபவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நம பார்வதி பதையே ஹர மகாதேவ. Bakthi Oli ஆஹ் நேயர்களுக்கும் ஸ்ரீமான் மனோச்சந்திரா சார் அவர்களுக்கும் அநேக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் நம சிவாய.